பேரவைத் தலைவர் அவர்களே ஒரு அரை நிமிடம் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்க அனுமதிக்க வேண்டுகிறேன் சட்டசபையில் திசைத்தறி போராட்டத்தை பற்றி மிக விளக்கமாக திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய உண்ணாவிரத போராட்டத்தை பற்றி பேசினோம் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம் உடனடியாக முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் நம்முடைய செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் மின்சாரத்துறை அமைச்சர் அவர்கள் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் மூன்று நாட்களாக தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்தி நேற்று மாலையிலே அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டு இன்றைக்கு விசைத்தறி இயங்க ஆரம்பித்திருக்கிறது அதற்கு இந்த நேரத்திலே மாண்புமிகு முக முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் சரியான நேரத்திலே கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு அனுமதி கொடுத்த பேரவைத் தலைவருக்கும் இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றியை அனைவரின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன் என்னுடைய கேள்வி சுதந்திர போராட்ட தியாகி ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்களுக்கு அவர் பெயரில் இருக்கிற அரசியலர் தோட்டத்தில் சிலை வேண்டும் என்பது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி ஒன்பது வரை சுதந்திர இந்தியாவில் சென்னை மாகாணத்தை ஆட்சி செய்தவர் அவருடைய சிறப்புகளை பற்றி விளக்கமாக நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அனைவருக்கும் தெரியும் அதனால் அவர் பெயரில் இருக்கிற சென்னையில் இருக்கிற அரசினர் தோட்டத்தில் தியாகி ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்களுக்கு முழு உருவச் சிலையை அரசு வைக்க முழு வருமா என்பதை அமைச்சரிடத்தில் தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் அமைச்சர் தலைவர் அவர்களே உறுப்பினர் திரு ஈஸ்வரன் அவர்கள் நம்முடைய கொங்கு மண்டலத்தில் நடைபெற்ற விசைத்தறி தொழிலாளர் போராட்டத்தை பற்றி இங்கே குறிப்பிட்டு அதற்கு நன்றி தெரிவித்தார்கள் மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டத்திலோடு நேற்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு ஜவுளி உற்பத்தியாளர்களுக்கும் அந்த ஜவுளி உற்பத்தியாளர்களிடத்தில் நூல் எடுத்து அங்கே விசைத்தறியில நூலை நெய்து கொடுக்கக்கூடிய அந்த அமை அந்த உரிமையாளர்களுக்கான பிரச்சனை நல்ல சுமூகமான தேர்வு இரு மாவட்ட ஆட்சித்தலைவர் நானும் மாண்பகு மின்சாரத்துறை அமைச்சரும் மாண்பு சகோதரியார் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர்களும் அதேபோல அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய முன்னிலையில் இரு மாவட்ட அரசு முன்னிலையில் அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றது அதற்கு முழு முழுக்க முழுக்க இந்த பெருமை நம்முடைய மாண்பு முதலமைச்சரை சாரும் என்பது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் திரு ஓமந்தரார் அவர்களுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று இங்கே சென்னையில வைக்க வேண்டும் என்று மாண்பு உறுப்பினர் கேட்டிருக்கிறார் ஏற்கனவே கடிதம் கொடுத்திருக்கின்றார்கள் நான் மாண்புகள் முதலமைச்சரோடு கலந்து பேசி நிதிநிலைமைக்கு ஏற்ப ஏன்னு சொன்னால் ஏற்கனவே அரசு விழாவாக நாம் விழுப்புரம் மாவட்டத்தில் அவருடைய சொந்த ஊரில் ஓமந்தூரார் ஊரில் அங்கே மணிமண்டலம் கட்டப்பட்டு அங்கே சிலையும் வைக்கப்பட்டு அரசு விழா எடுக்கப்பட்டு வருகிறது பிப்ரவரி ஒன்றாம் தேதி அந்த அடிப்படையில் தொடர்ந்து சென்னையிலும் சிலை அமைப்பதற்கு மாண்புகள் முதலமைச்சரோடு கலந்து பேசி தக்க முடிவு எடுக்கப்படும் என்று